திருவண்ணாமலை மாவட்ட தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களின் ஊழியர் சங்கத்தின் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பாலாம்பாள் திருமண மண்டபத்தில் திருவண்ணாமலை மாவட்ட தொடக்க கூட்டுறவு சங்கங்களின் ஊழியர் சங்கத்தின் சிறப்பு கூட்டம் தமிழ்நாடு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளரும் மாவட்ட சங்கத்தின் தலைவர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் மாசிலாமணி, செயல் தலைவர் வெங்கடேசன், துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் சங்கர் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்தின் துணைத் தலைவர் ராமர் சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க ஊழியர்களின் ஊதியம் மற்றும் இதர சலுகைகள் தொடர்பாக மாநில பதிவாளர்கள் அவர்களிடம் சுற்றறிக்கை வழங்கியுள்ளதை குறித்தும், இதில் பல்வேறு குறைபாடுகள் உள்ளதால் இதனை மாநில பதிவாளர் அவர்களிடம் நேரடியாக நிவர்த்தி செய்ய கோரியுள்ளது குறித்தும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கடன் சங்கங்களின் நிதி நிலைமை, ஊழியர்களின் ஊதிய உயர்வு குறித்தும், இவை குறித்து செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், மாவட்டத்தில் நிலுவையில் உள்ள பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மண்டல இணைப்பதிவாளரிடம் மேற்கொண்ட பேச்சுவார்த்தை குறித்தும் விவாதங்கள் செய்யப்பட்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் மாவட்ட சங்கத்தின் 2023ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையினை வேலூர் தொழிலாளர் நல அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதை குறித்து விவாதம் செய்யப்பட்டு உறுப்பினர்கள் அதற்கு ஆலோசனைகளை வழங்கினர்.